புகுந்த கதை சொல்லட்டுமா? வளர்ந்த கதை சொல்லட்டுமா? நீ வளரும் கதை சொல்லட்டுமா? அரவபால பிறந்த கதை சொல்லட்டுமா? புகுந்த கதை சொல்லட்டுமா? வளர்ந்த கதை சொல்லட்டுமா? நீ வளரும் கதை சொல்லட்டுமா? ராஜா ஆறாரோ ஆரிரரோ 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 ஆறாரோ ஆரிரரோ ஆரிரரோ ராராரோ. ஆறாரோ ஆரிரரோ ஆரிரரோ ராரோ ஆறாரோ ஆரிரரோ ஆரிரரோ ராராரோ. ராஜா வேண்டாம், இந்த தாயுடைய வார்த்தை கேட்கடா செல்வமே.
இன்றிடும் அன்னையே சொல்லை கேளாய் அம்மா, என இன்றிட்ட அன்னையே சொல்லை கேளாய். மன்னவர் கர ஆயுதத்தா நான் மாலவே விதியம்மா. அம்மா, பத்து மாதம் சுமந்து என பெற்றெடுத்தாயே தாயே சொல்வதை கேளப்பா. என போகாதே போகாதே என்று சொல்லாதீர்கள் அம்மா. இந்த உலகத்தில் வாழும் மன்னவர் கர ஆயுதத்தால் இந்த அரவான் உயிர் போக வேண்டும் என்று விதி இருந்தால் அம்மா, அதை மாற்றிட உன்னாலாகுமோ என்னால் ஆகுமோ? ஈசனால் ஆகாதம்மா. நம்மை படைத்த அந்த பிரமனாலும் ஆகாதம்மா.
ஒரு மனிதனாக பிறந்து விட்டால் விதி ஒன்று உள்ளதம்மா. அந்த விதியை மாற்ற ஏன் உன்னால் முடியுமா? என்னால் முடியும்? அந்த விதியை படைத்த அந்த பிரமனால முடியாது. நாம் வணங்கும் அந்த ஈஸ்வராலும் என் விதியை மாற்ற முடியாது. அம்மா, நான் நாடு ஆள்வேன் என்று நினைத்தாய். நான் நாடு ஆள பிறந்தவன் இல்லை அம்மா. நான் சாக பிறந்தவன் அம்மா. நான் சாக பிறந்தவன்.
கண்ணே அரவபாலா அரவபாலா. ராஜா
நான் சாகத்தான் வேண்டும். போகிறேன் அம்மா.
ராஜா, பாண்டவர்களை ராஜாக்களும் தந்தைமார்கள் இருக்கின்றார்களுடைய செல்வமே. உன்னை பெற்றெடுத்த தாய் இந்த பாவி நான் இன்னும் உயிரோடு தானடா இருக்கிறேன். இந்த பாவி மாண்ட பிறகு நீ கொல்லிடுவாய் என்று இந்த பாவி நினைத்தேனடா ராஜா. ராஜா, சித்திரபால ராஜா, சித்திரபால செல்வ கண்மணியே செல்வமே கண்ணுறங்காய் ஆராரோ ஆரிரோ ஆராரோ ஆரா ஆரிரோ. ராஜா ராஜா, கண்ணுதார கண்ணுறங்காய் செல்வமே ராஜா. ராஜா
அம்மா
கண்ணே, பெத்த மனம் பித்து பிள்ளை மனம் கல் என்பார்களாடா ராஜா. இந்த பாய் உன்னை அனுப்பி அந்த படுவாய்க்காக பலி கொடுத்து இந்த பாய் நான் உயிரோட வாழ தகுமாடா ராஜா. சித்திர பாலா செல்வ கண்மணியே செல்வமே கண்ணுறங்காயாரோ மணியாரிரோ.
அம்மா
ராஜா, இந்த பாயில மடியில குத்தார தூர செல்வமே. ஆராரோ செல்வமியாரிரோ ஆராரோ செல்வமே ஆரிரோ ஆராரோ செல்வமே ஆரிரோ.
ஆராரோ செல்வமே ஆரிரரோ. ராஜா ஆராரோ செல்வமே ஆரிரரோ.
அம்மா
ராஜா செல்வமே.
அம்மா
அம்மா மாமீது நம் யானை கட்டி நம்மடி மீது போட்டணைத்த ராஜா.
அம்மா
தோள் மீது யானை கட்டி என் தொடை மீது போட்டணைத்த ராஜா. ராஜா
அம்மா
ஆராரோ செல்வமே ஆரிரரோ. ராஜா செல்வமே உன்னை என் மார் மீது என்னை கட்டி என் மடி மீது போட்டணைத்தேன். நான் பெற்ற செல்வமே ஆராரோ செல்வமே ஆரிரரோ. ஆராரோ செல்வமே ஆரிரரோ. ஆராரோ செல்வமே ஆரிரரோ. ராஜா ஆராரோ ராஜா. நான் அருந்தவன் தான் இருந்து உன்னை அன்பாக இந்த நட
அம்மா
உன்னை தவமா தவங்கிடந்து இந்த தருணையை நான் நட.
உன்னை முந்தி தவம் இருந்து உன்னை முன்னூறு நாள் சுமந்தேனடா. ஆறாரோ செல்வமே ஆறாரோ செல்வமே ஆரியாரோ அழிவதுர ராஜா.
அம்மா
மதிகுணம் தழைக்க வந்த மைந்தனேரவாலா அதிவீத தவமிருந்து உன்னை அன்பாக நான் பெற்றேனடா. ராஜாரிரோ அட வேண்டாமடா ராஜா. ராஜா செல்வமே ராஜா ராஜா உன்னை சீராட்டி வளர்த்த மாத
அம்மா
தேம்பின நடுகிறண்ட
அழாதீங்களம்மா, அழாதீங்களம்மா.
ராஜா
அம்மா
ராஜா
அம்மா
செல்வமே அட வேண்டாமடா ராஜா, அட வேண்டாமடா ராஜா. உன்னை ஆசை ஆசையாக அன்பாக இன்றெடுத்து பாசத்தோடு உன்னை வளர்த்த தாய் பற்றி எறிதடே பற்றி எறிகிறண்டா ராஜா. உன்னை சீராட்டி வளர்த்த மாத இப்போ தேம்பின நழுகுறண்டா.
அழாதீங்கம்மா.
பாவியின் வயிறானது எனக்கு பற்றியே எரியுதடா. செல்வமே ஆரிரரோ. அட வேண்டாம் ராஜா.
ராஜா
அழாதீங்களம்மா.
ராஜா, என்னுடைய மகனாகப்பட்டவன் அழகன் அழகன் என்று இந்த பாவி சொல்லி சொல்லி வளர்த்தேனடா. உன் அழகே உனக்கு அழிவிற்கு சத்திராகி விட்டானடா ராஜா.
அம்மா, இந்த பாவி எதற்காக அழகாய் பெற்றாய் அம்மா? ஒரு நொண்டியாக குருடு செவடாக பிறந்திருந்தால் கூட உன்னோடு நான் கடைசி வரை வாழ்ந்திருப்பேனே.
இந்த பாவியின் வயிற்றிலே அழகாக பிறந்து இந்த பாவி நானே உனக்கு எவனாகி விட்டானடா.
அம்மா அழாதீங்களம்மா, என்னை மன்னித்து விடுங்களம்மா. அம்மா.